மன்னருக்கு மீன் கொண்டு வந்தான் ஒரு மீனவன். அரிதான இந்த மீனை தாங்கள் வாங்குவதுதான் பொருத்தமாக இருக்கும் ராஜாவே என்றான். மன்னரும் மகிழ்ந்து அவனுக்கு ஐந்தாயிரம் பொற்காசுகள் கொடுத்தார். மகாராணி கொதித்து விட்டார். ஒரு அற்ப மீனுக்கு இவ்வளவு பணமா? அதை திரும்ப கொடுத்து பணத்தை திருப்பி வாங்குங்கள் என்றாள். முடிந்த வியாபாரத்தை மாற்றுவது அழகல்ல என்று மன்னர் மறுத்தார். சரி, அவனை கூப்பிட்டு இந்த மீன் ஆணா இல்லைன்னா பொண்ணான்னு கேளுங்க. ஆண் மீன்னு அவன் சொன்னா பெண் மீன் தான் வேணும்னு, பெண் மீனுன்னு அவன் சொன்னா ஆண் மீன் தான் எங்களுக்கு வேணும்னு கேளுங்க. எப்படியும் அவன் கிட்ட இருந்து பொற்காசுகளை நம்ம திரும்ப பிடுங்கியே ஆகணும் என்றாள் மகாராணி. மீனவன் திருப்பி அழைக்கப்பட்டான். கேள்விக்கணையை மகாராணியே தொடுத்தாள். அவன் உஷாராக பதில் சொன்னான். மகாராணி, இது ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல, ரெண்டோட குணங்களையும் கொண்ட அதிசயமான மீன். அதனாலதான் அதை நான் மன்னருக்கு கொண்டு வந்தேன் என்றான். இந்த பதிலால் நெகிழ்ந்த மன்னர் மேலும் ஐயாயிரம் பொற்காசுகளை அவனுக்கு வாரி வழங்கினார். அப்போது அதிலிருந்து ஒரு காசு மட்டும் தரையில் விழுந்து ஓடியது. மீனவன் அதை தேடி எடுத்தான். மகாராணி கோபத்தின் உச்சிக்கே போனாள். பேராசக்காரன், கீழே விழுந்த காசை யாராவது வேலைக்காரங்க எடுத்துட்டு போட்டுமேன்னு பெருந்தன்மையா விட்டானா பாருங்க என்றாள் மன்னரிடம். அவன் நிதானமாக திரும்பி சொன்னான். நான் பேராசையில அதை எடுக்கல மகாராணி. அந்த நாணயத்துல மன்னரோட உருவம் இருக்கு. யாராவது தெரியாம அதை மிதிச்சிட்டா கூட என்னால் அதை தாங்கிக்க முடியாது என்றான். இதனால் இன்னும் மனம் மகிழ்ந்த மனம் நெகிழ்ந்த மன்னர் மேலும் ஐந்தாயிரம் பொற்காசுகளை கொடுத்தார். இப்போது மகாராணி தனது வாயை மூடிக்கொண்டாள். சில நேரங்களில் தொழில் நடக்கும் போது கூட இருப்பவர்கள் வாயை மூடிக்கொண்டு இருந்தாலே பாதி செலவு குறைந்துவிடும் அல்லவா?